மீளாதோ என் வசந்தம். ஆசிரியர் உஷாந்தி, வாசிப்பவர் கீர்த்தனா. போன பகுதியில் நம்ம நித்து திரும்ப கொழும்பு போறா அப்படின்னு பார்த்தோம். அதை நம்ம தெய்வீகன் தடுக்க வருவாரா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்க வாங்க கதைக்குள்ள போகலாம். ஐயோ, 12 மணி ஆச்சே, பின்னேரம் 6 மணிக்கு கிளம்பணுமே. ஏய், எந்த உலகத்துல இருக்கே? சாத்வி அவளை உலுக்கிக் கொண்டிருந்தான். ம் ம் என்ன கேட்ட? கிழிஞ்சுது போ. மதியம் KFCல சாப்பிட்டு போலாம்னு பவி கேட்டா, நானும் சொல்லிட்டு அப்படியே கிளம்புறேன். சரி என்று தலையாட்டியவள் அவன் பின்னே நடந்தாள். பிரின்சி வந்து அவளுக்கும் தேவாவுக்கும் கை கொடுத்து வாழ்த்த அணுவுக்கு ஒரே சிரிப்பு. ஒரு வழியாய் பாராட்டு வெள்ளத்தில் நீந்தி அனைவரும் KFC வந்து சேர்ந்தனர். குழந்தைகளின் சத்தம் சந்தடியோடு கலகலப்பிருந்தது. அவள் இருந்த இடம் பெரியவர்களை நைசாய் தவிர்த்து குட்டீசோடு வந்து நல்லதுதான். பேருக்கு சற்று நேரம் இருந்துவிட்டு ஞாயிறு மதியம் லண்டன் கிளம்புவதாக சொல்லி விடை பெற்று போய்விட்டான் சாத்வீகன். சம்பிரதாயத்துக்கு கூட புவியிடம் ஒரு வார்த்தை சொல்லவில்லையே. கண் கலங்க குனிந்தவளை கண்டு சாத்வியிடம் பேச திரும்பியவளை கண்களால் பவி தடுத்து நிறுத்தி விட, என்னவா இருந்தாலும் புவிக்கு இன்னும் வேதனை கொடுக்காதே கடவுளே என்று வேண்ட மட்டும்தான் முடிந்தது அவளால். அனி அணுவிடம் பவ்யமாக ஏதோ சந்தேகம் கேட்டுக்கொண்டிருந்தான். இன்றுதான் அவள் கதாநாயகி ஆகிவிட்டாளே. அவளும் சீரியஸாக யோசித்து யோசித்து பதில் சொல்லிக் கொண்டிருந்தாள். சிரிப்புதான் வந்தது இனியாவுக்கு. திடீரென்று தான் எடுத்த லாலிபப் சிக்கனை அணுவின் தட்டில் வைத்தான் அபி. இது உனக்கு அழகா ஆக்ட் பண்ணதுக்கு. அனு அவனை பார்த்து அழகாய் சிரித்தாள். குழந்தைகள் உலகம்தான் எவ்வளவு அழகானது. அந்த நிமிடங்களில் மட்டும் பழையவைகளின் ஞாபகம் இன்றி வாழ அவர்களால் எப்படி முடிகிறது? தோற்றத்தில் சற்று அதிகமாக மித்ராக்காவை கொண்டிருந்தாலும் மானரசிங்களில் அப்படியே இவள் தெய்வீகன்தான். இன்று மேடையில் அவள் நடந்தது, அவன் போலவே தலை சாய்த்து சிரித்தது என்று அப்படியே அவனை பார்த்தது போல் இருந்தது இனியாவுக்கு. நல்ல வேளை அவனது குரங்கு பிடிவாதமும் கோபமும் இவளுக்கு இல்லை. இப்போது அவன் வீட்டில் இல்லை.
சாம்பவி சயந்தன் குழந்தைகளை ரயில் ஏற்றி விட்டு புவியையும் விட்டு வருகிறேன் என்று சென்றிருந்தான். அனு அன்றைய களைப்பில் தூங்கி போய் இருக்க அவள் தலையை வருடிக்கொண்டு அப்படியே அமர்ந்திருந்தாள் இனியா. இன்னுமே அவள் அணுவிடம் கிளம்புவதை தெரிவிக்கவில்லை. அதற்கான தைரியம் அவளிடம் இல்லை என்பது போக மனதின் ஒரு மூலையில் தெய்வீகன் தன்னை அனுப்ப மாட்டான் என்ற நம்பிக்கை இன்னும் மிச்சம் இருந்ததுதான் காரணம். அன்று காலை தெய்வீகனின் உணர்ச்சி தருணங்கள் அவளை அவனை நோக்கி இன்னும் இழுத்திருந்தன. அதற்கெல்லாம் போகாதே என்ற ஒற்றை சொல்லாவது அவன் சொல்ல வேண்டாமா? அவன் கண்களும் உடல் மொழியும் அவளை கெஞ்சுவதை போல தோன்றினாலும் ஆனால் நிச்சயம் செய்து கொள்ள அவன் வாய் திறக்க வேண்டாமா? ஆரம்பத்திலிருந்தே அப்பா பெண்ணிடம் அவளுக்கு பிடிக்காததே இந்த கண்களால் பேசிக்கொள்வதுதான். ஒரு வழியாய் அணுவை கொஞ்சம் மாற்ற முடிந்தது. ஆனால் அவன் வாயை திறந்து பேசினால்தானே அவளுக்கு புரியும். தான் இவ்வளவு நிச்சயமாய் சொன்ன பிறகும் இன்னும் அவன் வாய் திறந்து பேசாதது அவனுக்கும் தான் போவது பிடித்தமோ என்றுதான் எண்ண வைத்தது அவளை. மெல்ல மெல்ல எழுந்து தான் அடிக்கடி அமர்ந்திருக்கும் நீரூற்றை நாடிச் சென்றாள். அவர்களுடைய கண்ணீர் தருணங்களை துடைத்தது ஆறுதல் படுத்திய இடமல்லவா? பாறைகளில் கால் பதித்து ஏறி அங்கே அமர்ந்தாள். ஒபி அவள் முகத்தை பார்த்து என்ன புரிந்து கொண்டதோ தெரியவில்லை. அவளையே நிழலாய் தொடர்ந்து கொண்டிருந்தது. இப்போது அவள் கால்களில் படுத்தவனை அவள் கைகள் தாமாகவே வருடிக்கொண்டிருந்தன. தான் இங்கே வந்ததிலிருந்து நடந்தவை அவள் மனதில் படமாய் விரிந்தன. இனி அடிக்கடி செய்யப்போவது இதைத்தானே. இடமும் சூழலும் அழகும் சுற்றியிருக்க அவள் தன் காதலை உணர்ந்த காலம், அவள் வாழ்க்கையில் வந்த அழகான கனவு. மீண்டும் அவள் வாழ்க்கையில் இதெல்லாம் வருமா? தெய்வீகன் வந்தது போல கார் சத்தம் கேட்க காதுகளை தீட்டிக் கொண்டு படபடப்பாய் காத்திருந்தாள். அவளை தேடி இங்கு வரமாட்டானா? வருவான், கண்டிப்பாய் வருவான். நேரம் மெல்ல மெல்ல நகர அவளுக்கு பயம் வந்து தொற்றிக்கொண்டது. ஒருவேளை அவன் அவளை வீட்டுக்குள் தேடினால் கண்டால்தானே அவன் பேச முடியும். அவசரமாய் எழுந்து வீட்டிற்குள் ஓடினாள். கிரீச் சத்தம் கேட்டு கேட் திறக்கப்படும் சத்தமும் மறுபடியும் தெய்வீகனின் கார் வெளியேறுவதையும் தான் அவளால் காண முடிந்தது. அழுகை பொங்கி வர தன் அறைக்கு ஓடிச் சென்று அழுது தீர்த்தாள். நேரம் 4:30. அப்போ போயேதான் ஆகணுமா? மிக முக்கியமாய் கடமையொன்று பாக்கி இருக்கு.
அனு கண் விழிப்பதற்காய் காத்திருக்க ஆரம்பித்தாள் இனியா. வெகு வேகமாய் காரை ஓட்டிக் கொண்டிருந்தான் தெய்வீகன். இந்த கன்னடா கிளைண்ட்ஸ் இப்பதான் கூப்பிடணுமா? அவனே வாழ்வா சாவா என்ற குழப்பம் நேரத்தில் ச்சே! சாம்பவியையும் சயந்தனையும் அனுப்பிவிட்டு வரும் வழியில் அணுவிற்கு பரிசாக பெரிய ஆளுயர பிங்க் செடியை வாங்கி வந்தான். அங்கே இனியா அவன் கண்ணில் படவில்லை. அனு நல்ல தூக்கத்தில் இருக்க அவள் தலைமுடியை வருடியபடி கட்டிலில் அப்படியே அமர்ந்திருந்தான். அவளிடம் பேச வேண்டும். போடா போய் பேசுடா மனமே அவனை திட்டிக் கொண்டிருந்தது. புவியிடம் அவள் பேசிய வார்த்தைகள் அவன் மனதை அவ்வளவு கனப்படுத்தியிருந்தன. அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசிவிட்டு எப்படி அவள் முகம் பார்த்து என் கூடவே இருந்துவிடேன் என்று கேட்பது? காலையிலிருந்தே அவள் அவனை தவிர்த்து கொண்டே இருக்கிறாளே. KFCயிலும் குழந்தைகளோடு தான் அமர்ந்திருந்தாள். அவன் பேசியதும் அவள் இன்னும் கோபம் கொண்டாள். அதற்காக அவளை போ என்று அனுப்பிவிடப் போகிறாயா? நீ பெரியவன், தாங்கிக் கொள்ளலாம். அனு எப்படி தாங்குவாள்? அவள் என்ன பாவம் செய்தாள் உனக்கு? மகளாய் பிறந்ததைத் தவிர. மாட்டேன், அவளை அனுப்ப மாட்டேன். மனம் சபதம் செய்ய தொலைபேசியை எடுத்து அவளை அழைக்க ஆரம்பித்தான். போன் எடுத்ததும் போய் பேசலாம். போன் பேசும் டோனில் தெரிந்து விடாதா? பீப், முதல் ரிங் போனது. பீப், ரெண்டாவது ரிங். நீங்கள் அழைத்த இலக்கம் தற்போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு உள்ளது. என் நம்பரை பார்த்ததும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா. சக்தி எல்லாம் வடிந்தது போல் தோன்ற தளர்ந்து போய் அமர்ந்தவனை அவனது தொலைபேசி அழைத்து கிளைண்ட்ஸ் காத்திருக்கிறார்கள் என்று தகவல் சொன்னது. இயலாமையும் தன்னிறக்கமும் தாக்க மறுபடியும் ஒரு முறை அழைத்து பார்த்தான். சுவிட்ச் ஆஃப். கடைசி மட்டும் அவ என்னை மன்னிக்கவே இல்லையே. கிளைண்ட்ஸ் வந்ததும் நல்லதுக்கு தான். அவ போறதை பார்க்குற தைரியம் அவனுக்கு கிடையாது. எதிரே தென்பட்ட அவனது ஆஃபீஸ் பார்க்கிங்குக்குள் காரை நுழைத்தான் தெய்வீகன். கவலை ஈனம் என்பது இனியா கூட பிறந்தது. அவள் விழா பரபரப்பில் தொலைபேசியை சார்ஜ் செய்ய மறந்ததும் சைலண்ட் மோடை மாற்ற மறந்ததும் தான் உண்மையில் அங்கே நடந்தது. வீட்டில் இருப்பவளை நேரில் பார்த்து அவள் என்ன சொன்னாலும் அவளை சமாதானப்படுத்தக்கூடாதா? அது அவனது இயல்பான தயக்கமோ, அதிகம் பேசாமல் ஒதுங்கி போகும் அவன் இயல்போ, இன்னும் அவன் விஷயத்தில் மிச்சமிருந்த ஈகோவோ தனியாக சொல்ல முடியாது. அவளுக்கும் அதே காரணங்கள். மொத்தத்தில் அங்கே பிரிவு என்பது சந்தர்ப்பங்களின் காய் நகர்த்தலில் உருவாக்கப்பட்டது. இனி இருவர் நடுவிலும் வந்தாயிருந்த அனு என்ன ஆவாள்?
ரயில் இருட்டுக்குகையில் புகந்திருக்க அவளை சுற்றிலும் இருள் ஒட்டி கொண்டது. இளைஞர்களின் கூச்சல் இன்று வழக்கம் போல் உற்சாகம் தரவில்லை அவளுக்கு. மாறாக எரிச்சல் தான் தந்தது. எப்படி இவ்வளோ சந்தோஷமா கத்திட்டு இருக்காங்க? அந்த கூச்சலுக்கு சந்தோஷமாய் சிரித்த மற்றவர்களை பார்த்து இவர்களுக்கெல்லாம் கவலையே வராதா என்றுதான் தோன்றியது. அவளது தொலைபேசி வேறு உயிரை விட்டிருந்தது. கடைசி வரை நிச்சயம் இல்லாததால் பிரவீனிடம் சொல்லவும் இல்லை. நடுச்சாமத்தில் போய் இறங்க வேண்டுமே. இனியாவது நீ கொஞ்சம் பொறுப்பாய் நடந்து கொள்ள வேண்டும். அம்மா, பெரிய மாடுமா. அணுவின் வயதை ஒத்த குழந்தையொன்று பால் பண்ணையில் உலாவிய பெரிய ஜாதி மாட்டை ஆர்வமாய் பார்த்தது. அனு நினைக்கவே அழுகை வந்தது அவளுக்கு. இங்க நிரம்ப ஸ்கூல் இருக்கே, எதுக்கு போகணும்? அணுவின் மழலை குரல் கண்ணீருடன் கேட்டது. அவள் எப்போதுமே அடம் பிடிக்கும் பிடிவாத குழந்தை அல்ல. ஆனாலும் அவளுக்கு புரிய வைப்பது சுலபமாய் இருக்கவில்லை. தன்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயத்தை சின்ன குழந்தையை ஏற்றுக்கொள் என்று சொல்வது எப்படி? கடைசியாக இனியாவின் கண்ணீரை கண்டுவிட்டு தன் பிஞ்சு கரங்களால் துடைத்துவிட்டு, நீ அழாத, நான் நல்ல பொண்ணா இருப்பேன், அப்புறம் ஹாலிடேஸ்க்கு உன் வீட்டுக்கு வர்றேன் என்று அனுதான் ஆறுதல் சொன்னாள். பீரிட்டு வந்த விம்மலை இருக்கும் இடத்தை எண்ணி அடக்கிக் கொண்டாள். உனக்கு எப்பவுமே இங்க ஒரு அம்மா இருக்கான்னு நினைச்சுக்கடா. எப்பவுமே கம்பீரமான செண்பக ஆண்டியும் கலங்கிய குரல். என்ன இருந்தென்ன, உரியவன் அவனிடம் சொல்லிக்கொள்ள கூட இருக்கவில்லையே. தொலைபேசியில் அழைக்காமல் ஒரு 4 வரிகள் எழுதி அவன் ரூமில் வைத்துவிட்டு வந்திருந்தாள் அவள். 7 மணி அளவில் திரும்பி வந்த தெய்வீகனுக்கு வீட்டின் அமைதியே செய்தி சொன்னது. 6 மணி நெருங்க நெருங்க எதிலும் கவனமின்றி தவித்தவன் மனம் கேட்காமல் அங்கு இருந்தும் அவளுக்கு அழைத்து பார்த்தான். ஆஃப் தான். இனி போய்தான் என்ன? இரவு உணவு மேஜையில் மூடி வைக்கப்பட்டிருந்தது. இப்போது அதுதான் ஒரு குறை அவனுக்கு. அணுவும் சாப்பிடவில்லை. அனு, அனு அவளது அறையிலும் இல்லை. வெகு வேகமாய் நடந்தவனின் காதுகளில் விழுந்தது பூஜை அறையில் இருந்த அந்த விசும்பல் சத்தம். அனு! கண்களில் கண்ணீர் தடங்களுடன் தாயின் படத்தின் முன் கும்பலாய் பூக்களை குவித்துவிட்டு நின்றவள் அவனை கண்டதும் அப்பா என்று விம்மியபடி ஓடி வந்து கால்களை கட்டிக்கொண்டாள். பதறிப்போனவனாய் அவளை தூக்கி கட்டிக்கொண்டவன் அவள் முதுகை நீவியபடி, என்னடாமா அழக்கூடாதுமா என்று சமாதானம் செய்ய முயன்றான். காரணம்தான் தெரியுமே அவனுக்கு. நித்து நித்து என்று விம்மியவளை எப்படி ஆறுதல் படுத்துவான் அவன்? அவன் இதயமும் அப்படியே விம்மும் போது, அவ படிக்கணும் இல்ல கண்ணம்மா, ஸ்கூல்ல லீவு முடிஞ்சா போகணும் தானேம்மா? நம்ம கூட இருந்து ஏன் போக முடியாது? நீங்க அம்மா சாமின்னு சொன்னீங்கல்ல, அதான் எனக்கு நித்து வேணும்னு ப்ரே பண்றேன். உனக்கு என்னடி பாவம் பண்ணா என் பொண்ணு, இப்படி அவளை ஆசை காட்டி ஏமாத்திட்டியே. அவளுக்கு புரிய வைப்பது ரொம்ப முக்கியம் என்று தோன்ற அவளை தூக்கி கொண்டு ஹாலுக்கு வந்தான். உனக்கு நெக்ஸ்ட் மந்த் லீவ் இருக்குல்ல, அப்பா உன்னை நித்து கூட கூட்டிட்டு போய் விடுவேனாம். அப்புறம் அவளோட லீவுக்கு அவ அணுக்குட்டி கிட்ட வருவாளாம், சரியா? எனக்கு அவ என் கூடவே இருக்கணும். வருண் அம்மா அவன் கூடவே இருக்காங்கல்ல, அந்த மாதிரி. இதற்கு என்ன பதில் சொல்வான் அவன்? அவங்க வருணோட அம்மா செல்லம், நித்து உன்னோட அம்மா இல்லையேம்மா. இல்ல, அவ என்னோட நித்து. அணுக்குட்டி நல்ல பொண்ணு இல்ல, சொன்னா புரிஞ்சுப்பதானே? பவியத்தைக்கு அபி அணி எல்லாம் இருக்காங்கல்ல, எனக்கு என்னோட அணுக்குட்டி இருக்கால்ல, அதே மாதிரி நித்துக்கும் வேற குட்டி பசங்க வரணுமில்ல, அவ நம்ம கூட இருக்க முடியாதுமா. அப்போ நான் நித்துவோட அணு இல்லையாப்பா? நீங்க பொய் சொல்றீங்க, நான் நித்துவோட அணு தான். அழ ஆரம்பித்த மகளை கண்டு தான் புரிய வைத்த விதம் பிசகி போனது புரிந்து மலைத்து நின்றான் அவன். ஒரு வழியாய் அவளை சமாதானம் செய்து அன்றைய டிராமா பற்றி பேசி டெடியையும் கொடுத்ததும் தான் அவள் கவனம் மாறியது. பிறகு அவளை சாப்பிட வைத்து தன் அருகிலேயே தூங்க வைத்தான். ஆறுதல் சொல்லவோ தூங்க வைக்கவோ ஆளில்லாது விழித்து கிடந்தது அவன் இதயம். நான் தான் ஒரு உளறுவாயின்னு எல்லாத்தையும் கொட்டியிருக்கேன். நித்து என்கிட்ட ஒரு வார்த்தை மூச்சு விடலையே. கேட்டா நீ விடமாட்டேன்னு சாக்கு சொல்றது. பொண்ணுங்க எல்லாமே ஒரே மாதிரி. கோபமாய் எண்ணியபடி காரை அசுர வேகத்தில் ஓட்டிக்கொண்டிருந்தான் சாத்வீகன். ஆனா ரெண்டு பேருமே ஒருவரை ஒருவர் தலையால் தண்ணீர் குடிக்க வைக்கும் ரகம் என்பதால் கொஞ்ச காலம் தனியா கிடந்தாதான் ரெண்டு பேருக்குமே புத்தி வரும். காரனை அலற விட்டபடி ஹட்டான் வீதிகளில் பறந்து வந்த அவனது கார் எதிரே தென்பட்ட மதுக்கடையின் முன் கிரீச்சிட்டு நின்றது. சற்று நேரத்தில் விதவிதமான பிராண்டுகளில் கை நிறைய பாட்டில்களை அள்ளி வந்தவன் காரில் முன்புறம் பத்திரமாய் வைத்தான். டேய், ஏதோ டிராமா பண்றதுக்குன்னே, அப்புறம் இதுக்கு எல்லா பிராண்டும்?
மதியம் குடிவகையில் என்னென்ன வகையில் எல்லாம் உள்ளன என்று நண்பனிடம் ஐடியா கேட்டபோது அவன் கேட்டது ஞாபகம் வந்தது. உனக்கு என்ன ஐடியாவே புரியல. இதுக்கு பிறகு கண்டிப்பா எனக்கு சான்ஸ் அமையாதுடா. அதுதான் காற்றுள்ள போதே தூத்திக்க போறேன். சிரித்தபடி அதில் அழகாயிருந்த பாட்டில் ஒன்றை உடைத்து அப்படியே ஒரு வாய் விழுங்கி பார்த்தான். அடித்தொண்டையில் கசந்தது. இதையா மாஞ்சி மாஞ்சின்னு குடிக்கிறாங்க? ஆனால் சுர்ரென்று இருந்தது உண்மைதான். Then next. அதை பத்திரமாய் மூடி பையில் போட்டுவிட்டு அடுத்த பாட்டிலை உடைத்தான். இரண்டாம் தடவை சற்றே மிதப்பது போல் இருந்தது. இருக்காதா பின்னே, ராவால்ல குடிக்கிறான். இந்த வீதிகளில் போலீஸ் இருக்காது என்ற தைரியத்தில் வண்டி இன்னும் வேகமாய் பறந்தது. கடைசியா பாட்டிலோட அலைய விட்டுட்டேடி. அவளை நினைக்க முகம் கனிந்தது. என் செல்லம் டீ நீ, வாய்விட்டு சொன்னான். நீ என் பிளானில் நான் நினைச்ச மாதிரி நடந்துக்கணும்னு தான் அப்படி உன்கிட்ட கோபமா நடந்துக்கிட்ட மாதிரி நடிச்சேன். என் கெஸ் படி நீ என்னை பார்க்கணும் பேசணும்னு கொஞ்சம் ஏக்கத்தில் இருக்கணும். ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுடி செல்லம். எப்படியாவது அவளை 24 மணி நேரமும் அவன் அருகில் வைத்திருக்க முடிந்தால் அவளை மாற்ற 2 நாட்கள் போதும் அவனுக்கு. அதுதான் அவன் திட்டமும் கூட. இப்போ தெய்வானா பாதுகாப்புல இரும்பு கோட்டையில இருக்கா. அவன் திட்டத்துக்கு தெய்வீகன் சம்மதம் கிடைக்குமோ கிடைக்காதோ என்று பயந்து கொண்டேதான் வந்தான். ஆனால் மகாராசி என்ன பேசினாலோ எப்படி பேசினாலோ மறுவார்த்தை பேசாமல் சம்மதித்து விட்டான். இல்லாவிட்டால் இந்த மாதிரியான திட்டம் அவன் மனதில் உதித்ததற்காகவே அவனை சாத்தியிருப்பான். அவள் வெள்ளிக்கிழமைகளில் வைத்தியசாலையின் இரு கிளைகளில் காலை ஒன்றிலும் மதியம் பின் மற்றதிலும் இருப்பாள். இடையில் பயணம் பஸ்ஸில்தான். பஸ் வரும் வரை இவன் வந்து அவளை தொல்லை செய்வது வழக்கம்தான். சந்தியில் காரை ஒடித்து திருப்பியவன் அவள் தென்படுகிறாளா என்று பார்த்தான். இல்லை. காரை நிறுத்திவிட்டு வீதியை பார்த்து கொண்டிருந்த போது ப்ளூ கலர் சேலையில் ஓவியமாய் அவள் நடந்து வருவது தெரிந்தது. சதா ஸ்டெடி ஆகிடா. அவளை கண்டதும் கவுந்திரக்கூடாது தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு வண்டியை அவளை நோக்கியே விரட்டினான். அவள் அருகில் கிரீச்சிட்டு நின்ற வண்டியைக் கண்டு அதிர்ந்து நின்றாள். அவனை கண்டதும் கொஞ்சம் தெளிந்தாள்.
ரிமோட்டால் கதவை திறந்தவன் அவளை முறைக்க பேசாமல் ஏறி அமர்ந்தாள். ஒருத்தன் ஞாயிற்றுக்கிழமை லண்டன் போகிறேன், போயிட்டு வான்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியாடி நீ? கண் கலங்க நிமிர்ந்தவள், நீதான் என் கூட இப்பெல்லாம் பேசுறதே இல்லையே. 3 வருஷமா நீ என் கூட பேசாம இருந்தப்போ பைத்தியக்காரன் போல உன் பின்னாடியே திரிஞ்சினே. ஆனா நீ ஒரு வாரம் பேசாதிருக்க என்னை ஒதுக்கிட்டல, எதுக்கடி அழற? நீ தாண்டி என்னை அழ விட்டுட்ட கிராதகி குளறலாய் அவன் சொல்லவும் அதிர்ந்து போனாள். சது, குடிச்சிருக்கியா நீ? ஆமாண்டி, பிராண்ட் பிராண்டா குடிச்சிருக்கேன். மொத்தம் 12 பிராண்டு வாங்கினேன், பார்க்குறியா? பையோடு தூக்கி காட்டவும் முகம் வெளிரியவள், நிறுத்து காரை நிறுத்து முதல்ல என்று கத்தினாள். நிறுத்துறதுக்கா உன்னை கூட்டிட்டு வந்தேன் என்றபடி அழுத்த பிராண்டை ஒரு கையால் உடைத்து வாயில் சரித்தான். டேய் சது, வேண்டாம்டா, உனக்கு பழக்கம் இல்லை, இப்படி குடிக்கக்கூடாது. தயவு செய்து வண்டியை நிறுத்து, ஏதாவது ஆகிடப் போகுது.
ஆமா ஆகட்டும், நீ தாண்டி என்னை குடிகாரன் ஆக்குனது, அதான் உன்னையும் கொண்டு வந்த.
அப்போதுதான் போகும் வழியை கவனித்தவள், எங்கேடா வண்டியை ஓட்டிட்டு போறே என்று அலறினாள்.
போகும்போது பாரு, இரக்கமே இல்லாம இருக்கிற உனக்கும் உனக்கு சப்போர்ட் பண்றானே என்னோட பெரிய அண்ணன், அவனுக்கும் பாடம் கற்றுக் கொடுக்க போறேன். அன்னைக்கு என்னெல்லாம் சொன்னான் தெரியுமா? வலிச்சிருடி, நீ பாட்டுக்கு அழுதுட்டு போயிட்ட. நெத்து தான் எனக்காக சண்டை போட்டா. அவ ஃப்ரெண்டுடி.
நிறைய வெறியில் இருப்பவன் போல குளறலாய் பேசவும் அவள் நன்றாக பயந்து விட்டாள். இப்ப என்ன பண்ண போற நீ?
என் ஃப்ரெண்டோட அவுட் ஹவுஸ்க்கு ஒன்று கொண்டு போய் அடைச்சி வச்சு உங்க ரெண்டு பேருக்கும் பாடம் கற்றுக் கொடுக்க போகிறேன். அதையும் சொல்லிட்டு தாண்டி செய்வேன் இந்த சாத்விகன்
என்றபடி அவள் விழி விரிய பார்த்து கொண்டிருக்கும் போதே தெய்வீகனை போனில் அழைத்தான். ஒரு ரிங்கிலேயே போன் எடுக்கப்பட்டது. ச்ச, இந்த அண்ணனுக்கு நடிக்கவே தெரியல.
டேய் தெய்வா, நான் சாத்விகம் பேசுகிறேன்டா. ஆமாடா, நான் தெரிஞ்சுதான் பேசுகிறேன். முன்னாடி பிறந்துட்டா மட்டும் நீ பெரிய ஆளாடா? உனக்கு மூளையே இல்லையாடா? சாத்விகன்னா யாருன்னு உனக்கு தெரிகிற நேரம் வந்துருச்சுடா. ஆமாடா, நான் குடிச்சிருக்கேன். இப்போ என்னங்கிறா? அதுக்குத்தானே ஃபோன் பண்ணியிருக்கேன். இப்போ அவசரப்பட்டா எப்படி? உன்னோட அருமை தங்கச்சி இருக்காள, அவளை கடத்திட்டு வந்திருக்கேன். என் பொண்டாட்டி ஆகிற தகுதியோட தான் அவ வெளியே வருவா. உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கடா. ஏன்டா கத்துற? யாரை வேணாலும் கூட்டிட்டு வாடா, இந்த சதா சிங்கண்டா.
அதிர்ந்து போய் அமர்ந்தவளை பார்த்து என டெரராக சிரித்தபடி வேகம் கூட்டி அவுட் ஹவுஸின் முன் கிரீச்சிட்டு நிறுத்தினான் சாத்விக. காற்றோரா எல்லையில் கூண்டில் இரு நாய்களுடன் தனிமையாய் இருந்தது அந்த அவுட் ஹவுஸ். நம் தேவாவுக்கு ஞானம் வழங்கிய அதே அவுட் ஹவுஸ். காரிலிருந்து இறங்க மறுத்தவளை தரதரவென்று இழுத்து வெளியே எடுத்தவன் அப்படியே வீட்டுக்குள் இழுத்து போனான்.
இங்கேயே இரு, அதோ அந்த நாய்ங்க ரெண்டையும் அவுட்டுட்டு வர்றேன்
என்றவன் பின் யோசித்து,
உன்னெல்லாம் நம்ப முடியாது என்றபடி
அவளை நாற்காலியில் தள்ளி துணி கொண்டு கைகளை கதிரையோடு சேர்த்து கட்டினான்.
நாய்ங்க சைஸ பார்த்தல திறந்து விட்டுட்டு வர்றேன், வெளியே போன அரை கிலோ கறியை கவ்வி எடுத்துடும்
என்றபடி வெளியில் போய் அந்த நாய்களை திறந்தான் சாத்விகன். பாய்ந்து வெளியே வந்த அவை அவன் மீது பாய்ந்து முனகியபடி நக்க ஆரம்பித்தன. டேய், எவ்வளவு பில்டப் கொடுத்துட்டு வந்திருக்கேன், பொறுப்போட நடந்துக்கங்கடா. பாக்கெட்டிலிருந்து பிஸ்கெட் பாக்கெட்டுகளை உடைத்து போட்டுவிட்டு ஞாபகமாய் மது பாட்டில்கள் இருந்த பையை தூக்கி கொண்டு உள்ளே வந்தான். கதவை தாளிட்டு விட்டு அவளை அவிழ்த்து விட்டவன் இன்னும் சுவை பார்க்காத பாட்டில்களை மேஜை மீது பரப்பினான். பிறகு ஒரு பாட்டிலை எடுத்து மூடியை திறந்தான். பாய்ந்து வந்து அவன் கையை பற்றி பாட்டிலை பறிக்க முயன்றாள் புவி. வேணா சது, உனக்கு இதெல்லாம் பழக்கமில்லை, அப்புறம் நிதானம் போனா நீயாவே இருக்க மாட்டே, ப்ளீஸ்டா விடுடி என்னை, என்னால் இனிமே நீ இல்லாம இருக்க முடியாது, அதுதான் இப்படியெல்லாம்.
அவள் இன்னும் பறிக்க முயற்சி செய்யவும் அவள் கையை வளைத்து இழுத்து மடியில் அமர்த்தி கொண்டான். அவள் திமிர முயற்சி செய்யவும் கைகளை பற்றி லேசாக அடக்கியவன் பாட்டிலை அப்படியே தன் வாயில் சாத்தினான். பிறகு அடுத்தது திமிரி உதறி விலகியவள் அப்போது அவன் கண்ணுக்கு இரண்டாய் தெரிந்தாள்.
ஒருத்தியை தான் நான் தூக்கிட்டு வந்தேன்.
அவனது உளறல் கேட்டு கோபமானவள் மீதமிருந்த பாட்டிலை தூக்கி வீசி உடைக்க ஆரம்பித்தாள்.
அதெல்லாம் நான் டேஸ்ட் பார்க்கவே இல்லடி.
அதெல்லாம் அப்புறம் டேஸ்ட் பார்த்துக்கலாம், முதல்ல கிளம்பு.
அப்புறம் நீ விட மாட்ட.
இப்போ கார் சாவியை கொடுக்க போறியா இல்லையா? உள்ளே சத்தம் வலுக்க நாய்கள் பெரிதாக குரைக்க ஆரம்பித்தன.
பாத்தியா, வெளியே கால் எடுத்து வச்சினாலே நீ காலி. ஐயோ சது, நிலைமையோட சீரியஸ்னஸ் தெரியாம உளறடா. தேவானா உன்னை கொன்னு போட்டுருவார்.
மறுபடியும் என்னால வீட்டில் ஒரு பிரச்சனை
பிரச்சனை வேண்டாம்டா, உன்னை கெஞ்சி கேட்கிறேன். அவனை பழிவாங்க தாண்டி உன்னை தூக்கிட்டே வந்தேன் என்றபடி அவள் அமர்ந்திருந்த சோஃபாவுக்கு வந்தவன்,
இப்போ என்னதாங்க செய்ய காத்திருக்கா நம்ம சாத்வி? அப்ப நம்ம தேவாவோட சேர்ந்து என்னதான் பிளான் போட்டிருப்பாங்க இவங்க? இதையெல்லாம் தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்கள் Ammu's Stories. இது மீளாதோ என் வசந்தம்.